வணக்கம் அன்பு நேயர்களே, நான் உங்கள் ஜோதிடர் Karthick Babu. இந்த சேனலின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து தமிழ் புத்தாண்டு பலன்கள். தமிழ் புத்தாண்டு பலன்கள் முதலில் மேஷ ராசியிலேருந்து ஆரம்பிக்கலாம். மேஷம். மேஷத்துக்கு தமிழ் புத்தாண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான தமிழ் புத்தாண்டாக இந்த வருடம் இருக்குது. குரோதி வருடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிரக கோச்சார நிலைகள் வந்துட்டு 2ல் குரு, 12ல் ராகு, 6ல் கேது, 11ல் சனி பகவான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்துட்டு இந்த பயணங்கள் அப்படிங்கிறதுக்கு ஆக்சுவலாக gurupeyarchi வந்து பார்த்திங்கன்னா மே மாதத்துலேருந்து வருதுங்க. ஸோ ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியிலேருந்து தமிழ் புத்தாண்டு ஆரம்பமாகுது. ஸோ அது ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு gurupeyarchi ஆரம்பமாகுது. இந்த மேஷ ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ காலம் வந்துட்டு சில தடைகள், தாமதங்கள், ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும் ஒரு மனக்கசப்பு, சில போராட்டங்கள், அரசியல் ரீதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்துக்கும் அரசாங்க ஊழியர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தடைப்பட்ட பல காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா இனி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ஒவ்வொன்றா வந்துட்டு ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாபில் வேலை செய்கிறவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிஎஃப், இஎஸ்ஐ பெனிஃபிட்ஸு இது எல்லாம் ரொம்ப காலமாக பெண்டிங்கில் இருந்தது எல்லாமே வந்துட்டு இனி வரும் காலகட்டத்தில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய பேருக்கு வந்துட்டு பர்மனெண்ட்டாக வந்துட்டு இந்த வேலை கிடைக்கல, நான் டெம்பரவரியாக தான் கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இனி வந்து பார்த்திங்கன்னா பர்மனெண்ட்டு அப்படிங்கிறது ஒரு நிலையில் வந்து கொடுப்பாங்க கவர்மெண்ட்லேருந்து. அதுவும் கொஞ்சம் ப்ரெஷரைஸ் பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ தமிழ் புத்தாண்டு பிறந்தவுடனே ஒரு 4லேருந்து ஒரு 6 மாதம் கழித்து தான், அதாவது இந்த இயர் எண்டுக்கு அப்புறம் தான் வந்துட்டு உங்களுக்கு அது ரியலைசேஷனே பண்ண முடியும். அதுக்கு நடுவில் கொஞ்ச காலம் மட்டும் போராட்டமாக தான் போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதுக்காக வந்து மனம்லாம் தளர விட வேணாம். உங்களுடைய முயற்சிகளை கண்டிப்பாக வந்து எடுத்துக்கிட்டே இருங்க. 2ல் இருக்கிற குரு உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் வந்து சாதகமான பலன்களை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு வாழ்க்கைக்கு நாங்கள் பயணப்படணும், வெளிநாட்டில் நான் படிக்க போகணும் அப்படிங்கிற ஒரு கணக்கில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா இந்த காலகட்டங்கள் வந்துட்டு கண்டிப்பாக அது முடிய ஆரம்பிக்கும். அதுக்காக நீங்கள் என்ன மெயினாக இந்த ஏஜென்ட் வழியில் போகிறது, குறுக்கு வழியில் போய் ட்ரை பண்ணுறது இது மட்டும் வேணாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வந்து எம்பசி மூலியமாகவே போங்க. கவர்மெண்ட் சைடில் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கோ அதை கரெக்டாக ஃபார்மெட்டாக போங்க. ஏன்னா 12ல் இருக்கிற ராகு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெளிநாட்டு பிரயாணங்கள் வந்துட்டு கொடுக்கறதுக்கு குறுக்கு புத்திகளை வந்து கொடுப்பார். தயவுசெய்து அதை மட்டும் நீங்கள் பண்ணாமல் இருந்தாலே வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் தாமதமானாலும் தரமானதாக நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் அந்த அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக நல்லபடியாக முடிக்க ஆரம்பிக்கும். ஃபாரின் ரீதியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா குறுக்கு வழி மட்டும் தயவுசெய்து பண்ணாதீங்க. அது நேர் வழியிலேயே முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே பண்ண ஆரம்பிங்க.
இந்த தொழில்துறை சார்ந்த விஷயங்கள் வந்து புதுசாக நான் தொழில் செய்யலாம்னு இருக்கேன் சார், அந்த மாதிரி இதில் நான் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதகங்களை நல்லா அலசி ஆராய்ந்துக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா நல்லதாகவே இந்த தொழில் வந்து டெவலப்மெண்ட் ஆகும். அதில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 2ல் குரு இருக்கிறது ஒரு பெரிய மிகப்பெரிய பெனிஃபிட், ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னே சொல்லலாம். உங்களுக்கு தொழில் கண்டிப்பாக ஒரு ஏற்றத்தை கொடுக்கற ஒரு மாதிரி தான் இருக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின்லேருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட், கார்மெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பர்ஃப்யூம்ஸ், ஃப்ளவர் இதில் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லபடியாக டெவலப்மெண்ட் ஆகும். அது போக உங்களுக்கு ஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்தி வந்து உங்களுக்கு கரெக்டாக மேட்சிங்காக போகுதான்னு பாருங்கள். போகும்போது இந்த நான் சொல்கிற விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு 100க்கு 80% நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் சுமாராக இருந்ததுன்னா ஒரு 50% அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா கோச்சார பலன்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு பொது பலன் தான், ஒரு இறுதியான பலன் கிடையாது. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு அதில் நீங்கள் கொஞ்சம் கிளாரிட்டியாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாணவர்கள் அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, படிக்கிற விஷயத்தில் வந்துட்டு இந்த காலகட்டங்கள் வந்து புதுசாக நீங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுப்பீங்க. உங்கள் வாத்தியார்கிட்ட இருந்து வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்லி கொடுக்குறதையும் தாண்டி நீங்கள் வந்து லைப்ரரியில் கொஞ்சம் புக்ஸ் எடுத்து படித்து அதை விட வந்து குருவை மிஞ்சும் சிஷ்யன்களாக வந்துட்டு இந்த காலகட்டத்தில் வந்து வலம் வர ஆரம்பிப்பீங்க. அது மூலிமா உங்களுக்கு வந்து கிளாஸ்லேயும் சரி வெளியிடங்களையும் சரி நல்ல ஒரு பேர் புகழ் அப்படிங்கிறது கிடைக்கிற காலகட்டமாக இந்த தமிழ் புத்தாண்டு வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா மாணவிகள் வந்துட்டு உங்களுடைய படிப்புற விஷயத்தை தாண்டி வெளியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் கற்றுப்பீங்க. அட் the same time வந்து பார்த்திங்கன்னா இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் வந்து தவிர்த்துட்டுக்கிறது நல்லது. இந்த இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன், ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், அப்படியே பழகினேன், அப்படியே போனேங்கிறது மட்டும் கொஞ்சம் இங்கே நெகட்டிவாக தெரியுது இந்த கோச்சார கிரகங்கள் பார்த்து. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதிலெல்லாம் பெருசாக கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் உங்கள் படிப்பில் மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா நல்லது. மெயினாக 10th +2 entrance exam எழுதுகிறவங்க, இந்த IAS IPS படிக்கிறவங்க, MBBS நீட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகுறவங்க, இவங்க எல்லாம் வந்து கரெக்டாக உங்களோட ஃபோக்கஸில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டில் நீங்கள் ஜெயிக்கிற அளவுக்கு பெரிய லெவலில் ஸ்கோர் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. மைனஸ் பாயிண்ட் எடுக்கிறப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இந்த சோசியல் நெட்ஒர்க்கில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் கம்மியாக பண்ணிக்கிட்டு உங்கள் ஸ்டடீஸில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் ஜாஸ்தி பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பெண்கள், இல்லத்தரசிகள், வேலைக்கு போகும் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு இந்த மேலதிகாரிகளில் சில தொந்தரவு இருந்திருக்கும். அந்த மேலதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இடமாறுதல் ஆவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடமாற்றம் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச இடத்துல இடமாற்றம் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கருத்து வந்து வேறுபாடெல்லாம் இவ்வளோ காலமாக இருந்திருக்கும். அது எல்லாமே இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த சில பேர் வந்து பார்த்திங்கன்னா டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு மியூச்சுவல் கன்சர்னில் வந்துட்டு டிவோர்ஸ் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிரும். இன்னும் சில பேருக்கு வந்துட்டு அவங்களுடைய சுயஜாதகங்கள் நல்லபடியாக இருக்கும்போது இவ்வளோ அந்த மன வருத்தங்கிறது வந்து நீங்கி இந்த 4-5 கவுன்சிலிங்கில் நடந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் மைண்டில் ரீவெண்ட் ஆகி அது மூலிமா நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மறுபடியும் நீங்கள் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு ஒரு சூப்பரான இதில் இருப்பாங்க. இதில் இந்த மாற்றுத்திறனாளிகள் மக்கள் வந்து இருப்பாங்க பார்த்திங்களா, அவங்க வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் வந்து எழுதி பாஸ் பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு சீட் கன்ஃபர்மேஷன் ஆகிறதுங்கிறது கண்டிப்பாக இருக்குதுங்க. ஸோ அவங்களாம் எக்ஸாம்லாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு சீட் கன்ஃபர்மேஷன் ஆகிறது நிறையா இருக்குது. கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அடுத்து வர எக்ஸாம்லாம் எழுதிட்டே வாங்க. ஸ்டேட்டில் இருந்தாலும் சரி, சென்ட்ரலில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு போஸ்டிங் வந்து கிடைக்கிறதுக்கு 100க்கு 80% வந்து சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்டடீஸில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறீங்க. என்ட்ரன்ஸில் கோச்சிங் கிளாஸு இந்த மாதிரிலாம் இருக்குன்னா அதில் வந்துட்டு தனியாக கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப நல்லபடியாகவே போகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸ் அவங்களுக்கு உங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பேரண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய சொல்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் இடம் சந்திரன். ஸோ உங்கள் மேஷராசிக்கு சந்திரனே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அஷ்டம சனி காலகட்டத்தில் இருக்கிறதுனால பேரண்ட்ஸ் சைடில் மட்டும் கொஞ்சம் வந்துட்டு நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அவங்களோட ஹெல்த்து மேலே கொஞ்சம் அக்கறைப்படுங்க. அவங்க கூட கொஞ்சம் நிறையா பேசுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸில் இருக்கவங்களும் சரி, வேலையில் இருக்கவங்களும் சரி, நிறைய நேரம் ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அவங்கள வந்துட்டு இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் மறந்துருக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அவங்க கூட கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் டெய்லி பேசுகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அந்த ஹாஃப் அன் ஹவரே கூட மார்னிங் ஒரு 10 நிமிஷம், மதியம் ஒரு 10 நிமிஷம், அப்புறம் ஒரு ஈவினிங் ஒரு 10 நிமிஷம், அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி பேசும்போது அவங்க கூட எப்போவுமே ஒரு கான்டாக்டில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது பேரண்ட்ஸுக்கு ஒரு செக்யூரிட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். இது பேரண்ட்ஸு மட்டும் கிடையாது, ஈவன் உங்களோட வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களுக்கும் சரி, உங்கள் குழந்தைங்களுக்கும் சரி, அவங்க கூட ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறது இந்த மேஷராசி காலகட்டத்துக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இதில் வந்துட்டு இதிலே மேஷராசிலே வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்கள என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, உங்களுடைய முதலீடுகளுக்காக வந்துட்டு பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனி கூட நீங்கள் டைஅப் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய வந்துட்டு லோன்ஸ் எல்லாம் வந்துட்டு பெரிய லெவலில் வந்து நீங்கள் எடுப்பீங்க. அதை வந்துட்டு தேர்டு பார்ட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபினான்ஷியல் இன்ஸ்டியூஷனில் இருந்தாலும் சரி, டாக்குமெண்ட்ஸில் மட்டும் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணி பண்ணுங்கள். ஏன்னா அதில் தான் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது உட்காந்துருக்கார். பிரச்சனையை கொடுத்தாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும். அதனால் வந்துட்டு தைரியமாக நீங்கள் பண்ணுங்கள். ஒரே விஷயம் வந்து என்னென்னா, அந்த டாக்குமெண்ட்டை வந்துட்டு 1க்கு 2 வக்கீலை வச்சு செக் பண்ணி படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சைன் பண்ணிங்கன்னா அது உங்கள் பிஸ்னஸ் வந்து அடுத்த கட்டத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு குரு பகவான் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஃபாரின்லேருந்து வர இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெரிய லெவலில் வந்துட்டு பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கு இருக்கிற ஓனர்ஸுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கும். சனி பகவான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த 11ஆம் வீட்டில் உட்காந்துருக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தையும் வளர்ச்சியும் தரும் மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பழனிமலை முருகன் வழிபாடும், உங்கள் ஏரியாவில் பக்கத்தில் இருக்கிற மலை மேலே இருக்கிற முருகன் கோயில் வழிபாடும் இந்த வருடம் முழுக்க தொடர்ந்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். படிக்க கஷ்டப்படுற வசதி இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு, ஓகேங்களா, உங்களால் முடிஞ்ச ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, அவங்களுக்கு யூனிஃபார்ம் கொடுக்கறது, நோட் புக்ஸ் வாங்கி கொடுக்கறது, ஸ்டேஷ்னரி வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் செஞ்சுட்டு வாங்க. அது மூலிமா உங்களோட பிஸ்னஸும் சரி, உங்கள் வேலையும் சரி, உங்களோட ஆசைகளும் சரி, எல்லாமே உங்களுக்கு நிறைவேறிட்டு வரும். ஸோ மேற்கண்ட விஷயங்களை நீங்கள் கரெக்டாக செஞ்சுட்டு வரப்போ இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.